பேஸ்புக், இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப் போன்ற நிறுவனங்களின் தாய் நிறுவனமாக மெட்டா உள்ளது. முன்னதாக பேஸ்புக் பெயரில் இருந்த நிலையில் மெட்டா என சில ஆண்டுகளுக்கு முன் பெயர் மாற்றம் பெற்றது. இந்நிலையில் மெட்டா நிறுவனத்தில் இருந்து இன்ஸ்டாகிராம் மற்றும் வாட்ஸ்அப் ஆகிய தளங்கள் தனித்தனியே பிரியும் சூழல் உண்டாகியுள்ளது. மெட்டா நிறுவனம் தற்போது எதிர்கொள்ளும் நம்பிக்கையின்மை விசாரணையினால் இந்த சூழலில் உருவாகியிருக்கிறது. டொனால்ட் டிரம்பின் கடந்த ஆட்சிக் காலத்தில், அதாவது இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு ஃபெடரல் டிரேட் கமிஷன் எஃப்டிசி என்ற அமெரிக்க அரசின் ஏஜென்சி மெட்டாவுக்கு எதிராக வழக்கு ஒன்றை தொடர்ந்தது. இன்ஸ்டாகிராம் மற்றும் வாட்ஸ்அப் ஆகிய தளங்களை வாங்கியதன் நோக்கம் சமூக ஊடக சந்தையில் ஏகபோகத்தை அனுபவிப்பதே ஆகும் என மெட்டா மீது எஃப்டிசி குற்றஞ்சாட்டியது. மெட்டாவின் தலைமை நிர்வாக அதிகாரியான மார்க் ஜுக்கர்பெர்க் வளர்ந்து வரும் நிறுவனங்களுடன் போட்டியிடுவதற்கு பதிலாக அவற்றை வாங்குவதை ஒரு உத்தியை செயல்படுத்தினார். இது அவர்களது எதிர்காலத்திற்கு அவர்களுக்கு அச்சுறுத்தலாக இருந்திருக்கலாம் என எஃப்டிசி தெரிவிக்கிறது. இந்த அணுகுமுறையால் மெட்டா இரண்டாயிரத்து பன்னிரண்டாம் ஆண்டில் இன்ஸ்டாகிராமையும் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டில் வாட்ஸ்அப்பையும் வாங்கியதாக எஃப்டிசி கூறியது. சிறிய புகைப்பட பகிர்வு செயலியாக இருந்த இன்ஸ்டாகிராமை சுமார் ஒன்று பில்லியன் அமெரிக்க டாலரை கொடுத்து பேஸ்புக் இரண்டாயிரத்து பன்னிரண்டாம் ஆண்டில் வாங்கியது. இரண்டு ஆண்டுகளுக்குப் பிறகு வாட்ஸ்அப்பை இருபத்திரண்டு பில்லியன் அமெரிக்க டாலரை கொடுத்து வாங்கியது. இந்த இரண்டு நிறுவனங்களை கையகப்படுத்தியதன் மூலம் மொபைல் பயனர்களிடையே பேஸ்புக் அதன் இருப்பை தக்க வைத்துக் கொண்டது. தனது போட்டியாளர்களாக மாறக்கூடிய வளர்ந்து வரும் நிறுவனங்களை பேஸ்புக், இப்போது மெட்டா, வேண்டுமென்றே வாங்கியது என்பது எஃப்டிசி தரப்பு வாதமாக உள்ளது. இருப்பினும் இந்த வழக்கு யதார்த்தத்தில் இருந்து முற்றிலும் வேறுபட்டது என எஃப்டிசி வாதத்திற்கு மெட்டா பதிலளித்திருந்தது. மேலும் தற்போதைய இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப், பேஸ்புக் ஆகியவை டிக்டோக், யூடியூப், ஐமெசேஜ் மற்றும் எக்ஸ் போன்ற தளங்களுடன் தீவிரமாக போட்டியிடுகின்றன என்றும் மெட்டா வாதிடுகிறது.